நாம் யாராவது நம்ம முன்னோர்களை எப்படி வாழ்ந்தோன்னு பார்த்ததே கிடையாது. ஆனால் அவரோட பழக்க வழக்கங்களை நம்ம கண்டிப்பாக ஃபாலோ பண்ணிட்டு தான் வருவோம். அந்த நிஜல் அந்த கிரகங்களே வந்து மற்ற கிரகங்களை விட கதிர்வீச்சு அதிகமாக கதிர்வீச்சுகளை தடுக்கும் ஆற்றல் வந்து ராகு கேதுக்களுக்கு தான் உண்டு. நைசர்கிய பலத்தில் கூட ராகு கேதுக்கள் தான் மிக உயர்ந்த பலம். எல்லா கிரகங்களையும் விட நைசர்கிய பலத்தில் வீரியமான கிரகம் எதுனா ராகு, அதை விட வீரியமான கிரகம் கேது. அப்போ ஒன்பது கிரகங்களையும் ரொம்ப வீரியமானது கேது. இப்போ இருபத்தி ஏழு
இந்த பதினெட்டாவது மாதாந்திர ஜோதிட சிறப்பு கருத்தரங்கத்தின் முதல் பேச்சாளராக திருமதி ஜெயலலிதா மேடம் அவர்கள் மனித வாழ்வை நெறிப்படுத்துவது நிழல் கிரகங்களே என்ற தலைப்பில் முதல் பேச்சாளராக பேச வருகிறார்.
யோகவாராகி சக்தி பீடத்தின் பதினெட்டாவது மாதாந்திர கருத்தரங்கில் எனக்கு இந்த வாய்ப்பளித்த இந்த நிறுவனத்தின் தலைவர் நிறுவனர் ஐயா யோகாநாத் குருஜி அவர்களுக்கு முதற்கண் என் நன்றி கலந்த வணக்கங்கள். மற்றும் இங்கு வந்துள்ள அனைத்து ஜோதிட சொந்தங்களுக்கும் என் அன்பான வணக்கங்கள். எனக்கு இந்த கலையை கற்றுக் கொடுத்த பிரபஞ்சத்திற்கு நன்றி. என் கலையை கற்றுக் கொடுத்த அனைத்து குருமார்களுக்கும் நன்றி. பணிவான வணக்கங்கள். என் தாய் தந்தையரை பணிவான வணக்கங்கள். தாய் தந்தையருக்கு பணிவான வணக்கங்கள். மனித வாழ்வை நெறிமுறைப்படுத்துவது நிழல் கிரகங்களே, இதுவே எனக்கு கொடுத்த தலைப்பு. நமக்கு ரெண்டு இருக்குன்னு தெரியும், நிழல் கிரகங்கள், நிஜ கிரகங்கள். நிழல் கிரகங்கள்னால் என்னன்னு தெரியும், நிஜ கிரகங்கள்னால் என்னன்னு தெரியும். இதில் நான் எடுத்துக்கொண்ட தலைப்புனா நம்ம மனித வாழ்வை நெறிமுறைப்படுத்துவது நிழல் கிரகங்களே அப்படிங்கிற தலைப்பு தான். சில யுகங்களுக்கு முன் இந்த நிழல் கிரகங்களுக்கே வந்து நிழல் கிரகங்கள் ஒன்று கிடையவே கிடையாது. அந்த காலத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த யுகங்களில் அவரவர் நீதி நேர்மையுடன் மூத்தோர் சொற்களை கேட்டு மதித்து வாழ்க்கை நடத்தி வந்தனர். அந்த நிழல் கிரகங்களுக்குன்னு ஒரு வாய்ப்பே இல்லாமல் தான் இருந்தது. காலப்போக்கில் ஏழு கிரகங்களையுமே ஆள இறைவனாக நினைத்து ஏழு கிரகங்களையுமே ஆள இறைவனாக நினைத்து உருவாக்கப்பட்டதே ராகு கேதுக்கள். எங்கள் வழக்கம் என்று சொல்கிறோமே, யார் அது? யாராவது உண்டா? அதை சொல்லாதவங்க யாராவது உண்டா? எல்லாருமே சொல்கிறோம், நம்மளோட குலப்பழக்கம், நம்மளோட குல வழக்கம். ஒவ்வொருத்தர் வீட்லேயும் ஒவ்வொரு குல வழக்கம் ஒவ்வொரு குலத்துலையும் இருக்கு இல்லைங்களா? நாம் யாராவது நம்ம முன்னோர்களை எப்படி வாழ்ந்தோன்னு பார்த்ததே கிடையாது. ஆனால் அவரோட பழக்க வழக்கங்களை நம்ம கண்டிப்பாக ஃபாலோ பண்ணிட்டு தான் வருவோம். அந்த நிஜல் அந்த கிரகங்களே வந்து மற்ற கிரகங்களை விட கதிர்வீச்சு அதிகமாக கதிர்வீச்சுகளை தடுக்கும் ஆற்றல் வந்து ராகு கேதுக்களுக்கு தான் உண்டு. அப்போ அந்த காரகத்தை வந்து கம்ப்ளீட்டாக இந்த ராகு கேதுக்கள் ஏற்று தான் நமக்கு வந்து வழிமுறை நெறிமுறை படுத்துதுங்கிறது தான் உண்மை. இப்போ அவரவர் ஜாதகப்படி பார்த்தீங்கன்னா ராகு கேதுக்கள் நெருப்பு ராசியில் இருக்கும் போது நன்மை தீமைகளை வேகமாக கொடுக்குது. அதே ராகு கேதுக்கள் நிழலாசியில் இருக்கும்போது நிதானமாக சென்றடையும். அதே ராகு கேதுக்கள் காற்று ராசியில் இருக்கும்போது காற்று எப்படி நம்ம தொட்டுட்டு செல்லுதோ அதே போல் நம்மளை அடைஞ்சு வெளியே போயிடும். காற்று ராசியில் ராகு கேதுக்கள் அந்த அளவுக்கு வீரியமாக நமக்கு பலன்கள், எந்த அளவுக்கு வீரியமாக பலன் கொடுக்குதோ அந்த அளவுக்கு வெளியவும் அது போயிடும். அதே நீர் ராசியில் கா ராகு கேதுக்கள் இருக்கும்போது நம்ம நன்றாக உயர்த்தும், இல்லை பாதாளத்துக்கு கூட தள்ளி விட்டுரும். ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா உள்ள தோஷம் வீரியமானதா இல்லதா இல்லையா என்று எப்படி நிர்ணயிக்கிறோன்னா இந்த ராகு கேதுக்கள் இருக்கிற இடத்த தான். இப்போ நிறைய பேர் நம்மக்கிட்டே கூட ஜாதகம் எடுத்துகிட்டு வரும்போது அவங்க வந்து ந சில ஜோதிடர்கள்லாம் பண்ணுறாங்க, தப்பு சொல்லலை, அவங்களுடைய பாணி அது. ராகு கேது தோ ஜாதகம்னு எழுதி கொடுக்குறாங்க. அப்படி எழுதியே கொடுக்கக்கூடாது. ஆக்சுவலாக ராகு கேதுக்களுங்கிறது கண்டிப்பாக நம்ம முன்னோர்கள் தான். அதனால தான் அது நிழலாக இரு நிழல் கிரகங்களாக நிழலாக இருந்து நம்ம பாது அதை தோஷம்னே என்றைக்குமே சொல்லக்கூடாது. அது எங்கே இருக்குது, அதுக்கு என்ன மாதிரி வழிமுறை நம்ம நடத்தணும், அந்த மாதிரி நம்ம சொல்லணுமே ஒழிய அந்த தோஷ நிவர்த்தி பண்ணுறதுக்கு அகைன் நம்ம புற்றுக்கோயிலுக்கு தானே போக சொல்கிறோம். ராகு கேதுக்கள் தோஷம்னா பித்ரு தோஷம்னு சொல்கிறோம். அந்த பித்ருக்களோட தோஷத்தை நிவர்த்தி பண்ணுறதுக்கு அகைன் புற்றுக்கோயில் வழிபாடு பண்ணுங்க, அம்மன் வழிபாடு பண்ணுங்க, பிள்ளையார் வழிபாடு பண்ணுங்கன்னு சொல்கிறோம் இல்லையா? அப்போ அகைன் வந்து அந்த தோஷம்னே நம்ம சொல்லக்கூடாது. ஏன் அப்படி? அதாவது நைசர்கிய பலத்தில் கூட ராகு கேதுக்கள் தான் மிக உயர்ந்த பலம். எல்லா கிரகங்களையும் விட நைசர்கிய பலத்தில் வீரியமான கிரகம் எதுனா ராகு, அதை விட வீரியமான கிரகம் கேது. அப்போ ஒன்பது கிரகங்களையும் ரொம்ப வீரியமானது கேது. இப்போ இருபத்தி ஏழு நட்சத்திரங்களில் கூட முதல் முதல் நட்சத்திரம் எது? கேது நட்சத்திரமான அஸ்வினி நட்சத்திரம். ஏன் அப்படி கொடுத்துருக்காங்க? அது ஞானக்காரகன். அப்போ அதனுடைய ஞானத்தின் வழிப்படி நம்ம நடக்கணும். அது பார்த்தீங்கன்னா ஒன்று ஐந்து ஒன்பது அந்த தர்ம திரிகோணத்தில் முதல் நட்சத்திரமான கேதுவை தான் கொடுத்துருக்காங்க. ஏன் கொடுத்துருக்காங்கன்னா அந்த கேதுங்கிறது ஞானம். அப்போ அந்த ஞானத்தை வந்து கேது கொடுத்து மனிதர்களை வழிமுறை நடத்துது. அது வழிமுறை நடத்தலைன்னா ராகுங்கிறது போற்றும். அதுதான் விஷயம், புரியுதுங்களா? அது இங்க வழிமுறை நடத்துது. அப்புறம் அடுத்த திரிகோணம் காட்டு ராசியில் பார்த்தீங்கன்னா நல்ல முறையாக நெறிமுறைப்படுத்துறதுக்கு ராகு நட்சத்திரங்கள் இருக்குது. திருவாதிரை, சுவாதி, சதயம் இருக்கு இல்லைங்களா? அப்போது அதே ராகு வந்து அறிவுபூர்வமானது, கேது உணர்வு பூரி பூர்வமானது. மனிதர்களுக்கு கேது தன் ஞானத்தின் மூலமாக உணர வைக்க கடமைப்பட்டவராக இருக்கிறார். உணரவில்லையால் கண்டிப்பாக ராகுன்ற கிரகத்திட்டிருந்து அவங்களுக்கு கண்டிப்பாக தகுந்த தக்க பாடம் கிடைக்கும் என்பது ஐயமில்லை. இந்த யோக மார்க்கத்தில் கூட பார்த்தீங்கன்னா யோக மார்க்கம் பக்தி மார்க்கம் அப்படின்னு ரெண்டு இருக்கு நமக்கு. அதை கருத்தில் கொண்டு ராகு கேதுக்களே வலிமையானதுன்னு எப்படி சொல்லலாம் அப்படின்னாக்கா, மு முழு முதற் கடவுளான பிள்ளையார் கணபதினு எடுத்துக்கிட்டோம்னா கூட கணபதிக்கு ரெண்டு பேருமே இந்த ராகு கேதுக்கள் இருக்கு இல்லையா? அப்போ ராகு கேதுக்களோட உள்ள கணபதியை கும்பிடும் போது தான் அவர்களுக்கு பலவிதமான தடைகள் நீக்கி தோஷங்களும் நீக்குதுன்னு நம்ம சொல்கிறோம் எத்தனை பேருக்கு இல்லைங்களா? அப்போ தலையில் அந்த குட்டிக்கிற விஷயமும் குட்டி வழிபடுறாங்களா அந்த சூட்சுமமும் அதுவே.
இதுதான். இப்போ சூரியன் எடுத்துக்கிட்டாக்கா சூரியனோட அதிதேவன் சிவன் சொல்கிறோம். இந்த சிவனோட வழிபாடு லிங்க வழிபாடுல இந்த ராகு கேது என்ற நாகபூஷணத்தோடு இருக்கும் வழிபாடு தான் வந்து மிகச்சிறந்த வழிபாடு. அனைத்து தடை தோஷங்களும் விளக்கக்கூடிய ஒரு வழிபாடு. அப்போ ஒருத்தருக்கு அந்த சூரியன் ராகு ஒன்றா இருக்கும் போதோ சூரியன் கேது ஒன்றா இருக்கும் போதோ இந்த மாதிரி சிவன் வழிபாடு ராகு கேது நாகபூஷணத்தோடு போய் வழிபடுங்க, உங்களுக்கு அந்த தோஷம் நீக்கும் அப்படின்ற அர்த்தம் என்னன்னு கேட்டிங்கன்னா, அவங்க கிட்ட இருக்க வீரியமான ஒரு தாக்கம் வந்து நம்ம குறை குறையும். அதற்கும் ஒரு வழி சொல்லிட்டு போயிருக்காங்க. இந்த வீரியம் இருக்கும், அதற்கும் ஒரு வழி நமக்கு பெரியோர்கள் சொல்லிட்டு போயிருக்காங்க. அப்போ சந்திரன் எடுத்துக்கிட்டாக்கா அம்பாள். அப்போ அம்பாள்ன்றது பார்த்தீங்கன்னா அவளின் உடுக்கையில் நாகம், நாகராணி, நாக வழிபாடு அப்படின்லாம் சொல்கிறோம்.
பெரியோர்கள் சொல்லிட்டு போயிருக்காங்க. அப்ப சந்திரன் எடுத்துட்டாக்கா அம்பாள். அப்ப அம்பாள்ன்றது பார்த்தீங்கன்னா அவளின் உடுக்கையில் நாகம், நாகராணி, நாக வழிபாடு அப்படின்லாம் சொல்றோம்.
அனைத்து தோஷங்களையும் போக்க வல்லது இந்த அம்பாள் வழிபாடு நாகபூஷணத்தோடு.
Is connected.
அடுத்து செவ்வாயின்னு பார்த்தாக்கா முருகர் வழிபாடு. இந்த முருகர் கோயிலில் முருகர் பார்த்தீங்கன்னா அந்த பாம்பு இல்லாமல் முருகரே கிடையாது. அப்படின்னா ஒவ்வொரு தெய்வங்களும் காரகத்திலையும் பார்த்தீங்கன்னா அந்த ராகு கேதுக்கள் இல்லாத வழிபாடே இல்லை. வழிபாடு அந்த வழிபாடு தான் ரொம்ப மிகச்சிறந்த வழிபாடு அப்படின்னு நம்ம சொல்லி வச்சுருக்காங்க. அப்போ நெக்ஸ்ட் புதன்னு சொன்னாக்கா நாகபூஷணத்தோடு உள்ள பெருமாளே தோஷங்களை நீக்கி பேரருள் புரியும் பெரு பேரிய பேரருள் புரிய வல்லமை கொண்டவர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து சுக்கிரன்னா சுக்கிரஸ்தலம்ங்கிறது நம்ம ஸ்ரீ ஸ்ரீரங்கம் சொல்கிறோம். அந்த ஸ்ரீரங்கநாதர் என்ன பண்ணியிருக்காரு, பாம்பன் படுக்கையிலிருந்தா நமக்கு அருள் புரிகிறாரு. எப்படியாப்பட்ட சுக்கிர தோஷமும் நீங்கிறதுக்கு அங்கே தான் நம்ம எல்லாம் போகிறோம் இல்லைங்களா? அப்போ அங்கேயும் பார்த்தீங்கன்னா ராகு கேதுக்களுடைய வல்லமை வந்து நமக்கு நல்லாவே புரியுது. அடுத்து சனி. சனின்னு பார்த்தா சனிக்கு அதிதேவன் பெருமாள். அனைத்து பெருமாள் கோயில்களும் இந்த நாகபூஷணத்தோடு தான் பெருமாள் அருள் புரிகிறார் என்பதுதான் உண்மை. அடுத்து சனி தோஷை நீ சனி தோஷத்தை நீக்க வல்ல மிகப்பெரிய சக்தி இன்னொருத்தர் உண்டு, அவர் தான் ஐயப்பன். அந்த ஐயப்பனோட காலில் வந்து யோகப்பட்டை கட்டியிருக்காங்க இல்லையா, அந்த யோகப்பட்டையும் இந்த ராகு கேதுவின் அம்சங்களே அப்படின்னு சொல்லப்படுது. அப்போ அந்த ஐயப்பன் கோயிலில் யோகப்பட்டை கட்டுல அர்த்தம் அந்த காலசர்ப்ப தோஷம் காலசர்ப்ப யோகம்னு சொல்கிறாங்களே, இந்த தோஷம் யோகம் அப்படின்னு சொல்றதை விட கர்ம வினை பூர்வ ஜென்ம கர்மா அப்படின்னு சொல்றது தான் முற்றிலும் சரியானது. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஏன் வந்து வருடத்தில் ஒரு முறையாவது வந்து வருடத்தில் ஒரு முறை சபரிமலையில் அவ்வளோ கூட்டம் வருது, அங்கே போனால் எவ்வளவோ தோஷங்கள் நீங்குது, எவ்வளவோ யோகங்கள் கிடைக்குது. அந்த யோக பட்டையினோட அம்சம் வந்து பார்த்திங்கன்னா ராகு கேது அம்சம். அந்த அதோடு அவர் அருள் புரியுதுனால தான் நிறைய பேருக்கு புத்திர தோஷம் மற்றும் அனைத்து கர்ம வினைகளும் நிவர்த்தி செய்யும் வல்லமை வந்து அந்த ஐயப்பனுக்கு உண்டு. ஜென்ரலாகவே பார்த்தீங்கன்னா சனியினோட தாக்கம் நமக்கு குறையணுன்னாக்கா ஐயப்பன், ஆஞ்சநேயர் இவங்களை வழிபடுறது மிக மிக சிறந்ததுன்னு சொல்லியிருக்காங்க இல்லையா? இப்படி அனைத்து நிஜ கிரகங்களின் அதி தேவதைகளும் ராகு கேதுவின் பலத்தோடு நமக்கு அருள் பாலித்து தோஷங்களை நிவர்த்தி செய்து தடைகளை நிவர்த்தி செய்து நம் வாழ்க்கையை நெறிமுறைப்படுத்துகிறது அப்படிங்கிறது தான் உண்மை.
என்று இவ்வாறு நம்ம ஆன்மீகமும் பார்த்தீங்கன்னா நமக்கு இந்த ராகு கேதுக்களுடைய படைப்பு, ராகு கேதுக்களுடைய சக்தியை வந்து மிக அருமையாக உணர்த்துகிறது. இப்போ ராகு கேதுக்களை நம் முன்னோர்களின் வழிபாடு என்று போற்றி அவர்களின் கொடுத்த நெறிமுறைகளை நாமளும் வந்து ஃபாலோ பண்ணணும். இதுதான் சிற இதுதான் சிறந்த வழிபாடு, பி பின்பற்றி வாழணும் அப்படின்னு சொல்லி இந்த சிறந்த வாய்ப்பளித்த யோகவாராகி சக்தி பீடத்தின் நிறுவனர் ஐயாவுக்கு நன்றி கூறி இதுவரையில் என் உரையை கேட்டுக்கொண்டிருந்த அனைத்து ஜோதிட சொந்தங்களுக்கும் நன்றி என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இப்படி வந்துருங்க. ஆ.